நம்ம சேனல் ரசிகர்களுக்கு வணக்கங்க. இன்னைக்கு ரொம்ப நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் விந்து வராமல் நல்ல நீண்ட நேர இன்பத்தை 100% முழுமையாக அனுபவிக்க ஒரு அற்புதமான மருத்துவம் தான். இதுக்கு கற்றாழை மட்டும்தாங்க எடுத்திருக்கிறோம். அதாவது இந்த கற்றாழை இருக்கக்கூடிய உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் நீங்கள் எடுத்துக்காங்க போதும். இது நம்மளுடைய ஆண்மையை தாண்டி எல்லா விதமான பிரச்சனைக்கும் ஒரு அருமருந்தாக இது விளங்குது. இந்த மருத்துவத்தை கரெக்டாக ஒரே ஒரு வாரம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய தாம்பத்தியத்தில் வயாகரா சக்தியையே மிஞ்சும் அளவுக்கு நல்லா நின்று பேசும். இந்த மருத்துவத்தை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுடுங்க. நம்மளுடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் வச்சுக்காங்க போதும். இந்த கத்தாழை பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி தன்மை கொண்டது. இதை சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடல் மொத்தமும் நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். விந்து பையும் நல்லா குளிர்வடைந்து நீத்து போன விந்துவும் நல்லா கட்டியாகி தாம்பத்தியத்தில் ரொம்ப நேரத்துக்கு இது வழிவகுக்கும். அதே மாதிரி இதுக்கு செங்குமரி என்று ஒரு பெயரும் சொல்லுவாங்க. அதிக உணர்ச்சிகள் கொண்ட பெண்களையும் அடக்கக்கூடிய சக்தி ஆண்களுக்கு தரும். அதனால தான் இந்த கற்றாழைக்கு இந்த பெயர். இந்த ஜெல்லை மட்டும் எடுத்திருக்கிறோம். இதை நல்லா 7 முறை கழுவி மிக்சி கப்பில் போட்டுக்காங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஜாதிக்காய் பொடியும் இதிலேயே சேர்த்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு பனங்கற்கண்டும் இதிலேயே சேர்த்து காய்ச்சி ஆற வச்ச பசும்பால் ஒரு கப் எடுத்திருக்கிறோம். இதையும் இதிலேயே ஊற்றி நல்லா இதை ஜூஸாக அரைச்சி எடுத்துக்காங்க. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துருக்கிறோம். இதை அப்படியே நீங்கள் சாப்பிட்டுடுங்க. இதை எப்போ சாப்பிடணுன்னா இரவு தூங்குவதற்கு முன்னாடி இதை சாப்பிடுங்க. இந்த மாதிரி கண்டினியூவாக ஒரு வாரங்கள் நீங்கள் சாப்பிடுங்க. இந்த கற்றாழை, இந்த ஜாதிக்காய் பொடி, பனங்கற்கண்டு, நாட்டு பசும்பால் இதை அத்தனையும் சேர்ந்த கலவை நம்மளுடைய விந்துவை நல்லா கட்டியாக்கிடும். சத்தியமாக சொல்கிறேங்க, ஒரே வாரத்தில் உங்களுடைய தாம்பத்தியத்தினுடைய நேரத்தை அதிகரிப்பதை கண் கூட நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பவர்ஃபுல் மருத்துவம் இது.